தமிழக வெற்றிக் கழகம் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு ஒரே சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்தில் வந்து அணுகியிருந்தாங்க. தேர்தல் ஆணையமானது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மோதிர சின்னத்தை ஒதுக்கி இருப்பதாக ஒரு தகவல் கசிந்து இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தமிழக அரசியல் 2026 சட்டசபை தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து கூட்டணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு பக்கம் பலமான ஒரு கூட்டணியோட ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு அவங்க களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதிமுக பிஜேபி தவிர்த்து வேற யாருமே அங்கே கூட்டணிக்கு வரலை. அவங்க கூட்டணி அமைக்கிறதுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் அவர் வேட்பாளர்களை அறிவித்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து பிரச்சாரத்தை துவங்கிட்டார். தமிழக வெற்றி கழகமும் இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து கட்டமைப்பை பலப்படுத்தி தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டசபை தேர்தலில் டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லி அவங்க தேர்தல் வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 234 தொகுதிகள்லையும் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிடணும். நவம்பர் மாதம் வந்து நிர்மல்குமார் தலைமையில் தேர்தல் ஆணையத்தை போய் அணுகியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு 10 சின்னங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக 5 சின்னங்கள் வந்து கொடுத்து இதிலிருந்து எங்களுக்கு ஒரு சின்னம் வந்து ஒதுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். அந்த 5 சின்னம் எது அப்படின்னா மோதிரம், ஆட்டோ, பேட்டு, உலக உருண்டை, விசில், இந்த 5 சின்னத்தை வந்து கேட்டிருக்காங்க. இதில் இருந்து ஏதாவது ஒரு சின்னத்தை எங்களுக்கு வந்து நீங்கள் 234 தொகுதியில் நிற்க போடும், அது பொதுவான ஒரு சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையமும் தமிழக வெற்றி கழகத்துக்கு மோதிர சின்னத்தை வழங்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. தேர்தல் ஆணையம் சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 184 சின்னங்கள் வந்து ஒரு சுயேட்சை சின்னங்களாக இருக்குது. இந்த சின்னங்கள்ல இருந்து ஒரு சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து சுயேட்சையாக போட்டியிடுவவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. தமிழக வெற்றி கழகமானது 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடுறாங்க அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு சின்னமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிறதுனால தான் தேர்தல் ஆணையத்தை வந்து அணுகியிருந்துருக்காங்க. சமீபத்தில் கூட செங்கோட்டையன் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க, சின்னம் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு சின்னமாக வந்து அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் மக்கள் விரும்பக்கூடிய சின்னம் அப்படின்னா ஒரு அன்றாடம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடியதான். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போனால் கூட நீங்கள் வந்து ஒரு ரிங்கை பார்த்த உடனே, மோதிரத்தை பார்த்த உடனே சரி வாங்கிக்கிறோமே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த இது மாதிரி இப்போ நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து போட்டுப்பாங்க. இருக்கிறவங்க தங்கத்தில் போடுவாதவங்க, இல்லாதவங்க வந்து ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கி கூட போட்டுப்பாங்க. ஆனால் மக்களுக்கு அது பரிச்சயமாக வந்து இருக்கும். மோதிரங்கிறது பரிச்சயமான ஒரு சின்னம். அதனால் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது மாதிரி மோதிர சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. தேர்தல் ஆணையம் என்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மோதிர சின்னம் தான் சொல்லி அறிவிப்பு வெளியிடுறாங்களோ அதுதான் வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி. இது வந்து கசிந்த தகவல் தான்.
ஏன்னா இந்த 5 சின்னத்தில் ஒரு சின்னம் அப்படிங்கும்போது மோதிர சின்னம் வந்து மக்களுக்கு வந்து பரிச்சயமான சின்னமும் கூட. தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தேர்தல் களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு ஓரளவு விஜய் அவர்களுக்கு வந்து கூடியிருக்குது. மெகா கூட்டணியோடு திமுக வந்து தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அதிகார பலமும் பணபலமும் வந்து அதிகமாக இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் பிஜேபியோட மத்திய ஆளக்கூடிய பிஜேபியோட கூட்டணி வச்சு அவங்களும் வந்து தேர்தலை சந்திக்க போகிறாங்க. அவங்களுக்கும் வந்து அதிகார பலமும் பணபலமும் வந்து இருக்குது. நாம் தமிழர் சீமான் வந்து இன்னைக்கு காசு கொடுக்காம தேர்தலை சந்திச்சு நம்ம வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியத்தோட இன்னைக்கு வந்து அவரும் வந்து களத்துக்குள்ள இறங்குறார். இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமா துறையிலேருந்து இன்னைக்கு அரசியல் துறைக்கு வந்திருக்கிறாரு. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரே எண்ணத்தோடு அவர் வந்து களத்துக்குள்ள இறங்கியிருக்காரு. ஒரு திராவிட கட்சியா இன்னைக்கு வந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கிறாரு நடிகர் விஜய் அவர்கள். அது வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு ஒரு திராவிட கட்சியாக தான் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. நடிகர் விஜய் அவர்களே புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் தான் இன்னைக்கு வந்து மேற்கோள் காட்டி வந்து பேசுகிறாரு. இவங்க மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சது மிகப்பெரிய பலமாக வந்து பார்க்கப்படுது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு வந்து அமைப்பு செயலராகவும் மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் இன்னைக்கு வந்து பொறுப்புகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதிமுகவுல இருந்து யார் யாரெல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து இப்போ செங்கோட்டையனை நோக்கி நகர்ந்து இன்னைக்கு தவெகவில் போய் இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சின்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் நிரந்தரமாக இருக்குது. இன்னைக்கு திமுக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இப்போ சூரியன் வந்து உதயசூரியன் சின்னம் வந்து நிரந்தரமாக இருக்குது. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய சின்னங்களோடு தான் இன்னைக்கு வந்து போட்டி போடுறார். அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லி தான் களத்தில் வந்து இறங்குறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மோதிர சின்னத்தை கொடுத்தாங்க அப்படின்னா பரிச்சயமான சின்னம், மக்கள் வந்து ஓரளவு ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய நம்பிக்கையும் கூட. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதுசாக கட்சியை ஆரம்பிக்கிறாரு, இவர் வந்து களத்துக்கு வருவார், அதிமுக திமுக அந்த இரண்டு கட்சிகளையும் வந்து இவர் சமாளிப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து விஜய் மேலேயே வந்து விமர்சனங்கள் வந்து வச்சாலுமே இன்னைக்கு விமர்சனங்கள் யாராக இருந்தாலும் தாங்கித்தான் ஆகணும். எப்படி வேணாலும் அவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அரசியல் ரீதியாகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ரீதியாகவும் வந்து விமர்சனம் வந்து வைப்பாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் தாங்கினாதான் ஒரு தலைவனாகவே வந்து இருக்க முடியும். இன்னைக்கு விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட இருந்து ஓட்டுகளை வந்து பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். இப்போ அதிமுக வந்து எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, இது நம்ம ஓட்டுகளை வந்து விஜய் பிரிச்சிருவாரோ அப்படின்ட்டு. இப்போ திமுக எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னா, நம்ம அடுத்த ஆட்சியை தக்க வைக்க முடியாதோ, விஜய் வந்து பெரிய போட்டியாளரோ மாறிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயப்படுறாரு. நாம் தமிழர் கட்சி வந்து விஜய் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு தேர்தலாக சந்தித்து வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சுக்கிட்டே வர்றோம். அன்னைக்கு வந்து விஜய் வர்றதுனால நம்ம வாக்கு சதவீதம் குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வந்து விஜய் மீது விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து சின்னம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் எப்படியோ, திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம் எப்படியோ, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு வந்து இப்போ விவசாயி சின்னம் எப்படியோ, அதே மாதிரி விஜய்க்கு கொடுக்கக்கூடிய சின்னம் மக்கள் மத்தியில் போய் சேரக்கூடிய சின்னமாக இருக்கணும். இப்போ தேர்தல் ஆணையத்திலிருந்து கசிந்த தகவல் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இது மோதிர சின்னம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியில் வந்தால் தான் நமக்கு வந்து தெரியும். ஒரு கசிந்த தகவல் தான் இது. தமிழக வெற்றி கழகம் இன்றைய சூழ்நிலையில் கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கான வேலைகளில் அந்தந்த மாவட்ட செயலாளர் வந்து இறங்கியிருக்காங்க. லோக்கல் பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பேச்சாளர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெரும்பாலும் யாரும் பேச்சாளர்கள் கிடையாது. இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் ஒரு ஆள் தான் இங்கே வந்து இருக்கிறார். ஒரு திராவிடம் சார்ந்து பேசணும் அப்படின்னா நாஞ்சில் சம்பத் ஒருவர் தான் வந்து அங்கே வந்து இருக்கிறாரு. அவருக்குமே வந்து இது பரப்புரை செயலாளராக வந்து பொறுப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு அடியுமே தமிழக வெற்றி கழகம் நின்று நிதானத்தோடு எடுத்து வைக்கிறாங்க. யாரை கட்சியில் இணைச்சா நமக்கு வந்து சாதகமாக இருக்கும், யாரை இணைச்சா நமக்கு வந்து பாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க வந்து ஒவ்வொரு அடியும் வந்து பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கூட்டணி இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 150 தொகுதிக்கு மேலே வந்து அவங்க போட்டியிடுவாங்க. அப்படி கூட்டணி அமையாத பட்சத்தில் இன்னைக்கு 234 தொகுதிகளையும் நிற்கணும் அப்படின்னா ஒரே சின்னமாக இருந்தால் தான் பிரச்சாரம் பண்ணுவதற்கு வந்து வசதியாக இருக்கும். அதனால தேர்தல் ஆணையத்தை வந்து நிர்மல்குமார் தலைமையில் அணுகி 5 சின்னங்களை கொடுத்துருக்காங்க. 5ல் 1 எங்களுக்கு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையமே அந்த 5 சின்னத்தில் மோதிர சின்னத்தை விஜய் அவர்களுக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படியான ஒரு தகவலும் வந்து கசிந்திருக்கு. ஆனால் என்னைக்கு வந்து அவங்க வந்து அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்களோ அதுதான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. நன்றி, வணக்கம்.